டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையிலாம் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்த உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வாங்க வீடியோக்கெலாம் போகலாம் மகேந்திராவில் ஃபைவ் நைன் ஃபைவ் டிஐ டர்போ சர்பன்ஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு டிஏ டர்போ சர்பஞ்ச் மாடல் வண்டிங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் வந்து அவ்வளோபலாக இருக்குது மற்றும் பெட் வந்து அவ்வளோவா இருக்குங்க ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து சிங்கிள் கிளச் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க டயர் நாலு டயருமே ஆவரேஜ் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவோ ஆன கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் பூலாம்பட்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே பார்த்தீங்க வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க மகேந்திராவில் ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு டிஐ டர்போ சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரோட்டவாட்டர் கலவைகள் பவர் டல்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் கதிரடிக்கு மந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டடெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு நீ நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே